வணக்கம். தோட்டத்தில் இன்றைக்கி செடிகளுக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தேங்க. இத்தனை வருஷமாக நெல் தான் போட்டிருந்தோம். இந்த வருஷம் தான் மரங்கள் வைக்கலான்ட்டு கொஞ்சம் மரங்கள்லாம் வச்சுட்டு இருந்தேன். ஒவ்வொரு செடிக்கும் கிட்டத்தட்ட 30 அடி வித்தியாசம் இருக்கும். ஒரு செடிக்கு தண்ணி விட்டுட்டு இன்னொரு செடிக்கு போயிட்டு இருந்தேன். திடீர்னு கீழே பார்த்தா ஏதோ முட்டையெல்லாம் உடஞ்சி கிடந்த மாதிரி இருந்தது. என்னடான்னு பக்கத்தில் போய் பார்க்கும்போது அழகான 3 குஞ்சுகள். என்ன குஞ்சுகள்னு உங்களுக்கு தெரியுதா? இதுதாங்க கௌதாரி குஞ்சு. பார்க்குறதுக்கு அப்படியே கோழி குஞ்சு மாதிரியே இருக்கும். சில கோழி குஞ்சு இந்த இந்த இதோட நிறத்திலே தான் இருக்குங்க. அதோட அம்மா இருந்திருக்கும் கூட, என்னை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி இருக்கும். திருப்பி வந்துடும். அதோட அம்மா போகும்போது சொல்லிட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா அசையாமல் படுத்துக்குங்க அப்படின்னு. என்னை வந்து திரும்பி கூட பார்க்கல. அந்த 2 3 குஞ்சும் அப்படியே அசையாமல் படுத்துக்குச்சு. சாதாரணமாக பார்க்கவே முடியாதுங்க. நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ சருகாடு கலர்லேயே இருக்கிறனால ஒன்றும் தெரியாது இருக்கிறதே. நான் ஏதோ முட்டை உடஞ்சிருக்கனால பக்கத்தில் பார்த்தேன். நான் கையில் எடுத்து அதை வச்சு பார்த்தேன். எவ்வளோ சின்னது பாருங்களேன். ரெண்டு விரலை ஜாயின் பண்ணால் அதை கூட அதில் அந்த சைஸ் தாண்டல. ஆனால் கோழி குஞ்சு மாதிரி கீ கீன்னு கத்திட்டு இருந்தது. ரொம்ப சின்ன குஞ்சு. நான் பழையபடிக்கு கீழேயே விட்டுட்டேன். ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது, ஆசையாக இருந்தது தொட்டு பார்க்கலான்னு. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எத்தனை உயிர்கள் நம்மளை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது களைக்கொல்லிகள், பூச்சிக்கொல்லிகள், ரசாயனங்கள்லாம் போட்டு எத்தனை உயிர்களை நம்ம கொண்டுடுறோம். நம்ம தோட்டம் கடந்த 10 வருஷமாகவே முழுக்க முழுக்க இயற்கை விவசாயங்க. கொஞ்சம் கூட பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, ரசாயன உரங்கள் இந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்துறது கிடையாது. ஏன் எறும்பு மருந்தோ எலி மருந்தோ கூட உள்ளே கொண்டு வந்தது கிடையாதுங்க. அதனால் நம்ம தோட்டத்தில் பல்லுயிர் பெருக்கத்தை நல்லாவே பார்க்க முடியுதுங்க. சின்ன சின்ன பூச்சிகள், புழுக்கள், பாம்புகள், தவளைகள், ஆந்தை, இந்த மாதிரி பறவைகள் நிறையா இருக்குது. அதில் இதுவும் ஒன்று, கௌதாரியும் ஒன்று. இயற்கை விவசாயத்துக்கும் பல்லுயிர் பெருக்கத்திற்கும் புவி வெப்பமயமாவதற்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. கொஞ்ச நேரம் ரசித்து பார்த்து முடிச்சுட்டு எந்த தொந்தரவு பண்ணாமல் அதோட குடும்பத்தை அது கூட ஒப்படைச்சிட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க போயிட்டேங்க.